கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று தன்னை சுற்றி நின்று பரியாசம் பண்ணுகிற தன்னுடைய சிநேகிதர்கள் மத்தியிலே தன்னுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறதே, என்னுடைய சுவாசம் ஒளிந்து போகிறதே என்று அங்கலாய்க்கிற நேரத்திலே தான் இந்த வார்த்தையை தேவனை நோக்கி யோபு அபயமிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்களை ஏற்றுக்கொள்வதற்கோ நம்மை புரிந்து கொள்வதற்கோ யாருமே இல்லையே என்று அங்கலாய்க்கலாம். நமக்காய் பிணைபடுகிற தேவன், நம்மை கரம் தூக்கி நிறுத்துகிற தேவன், நமக்காய் பிணைப்பட்டு நம்முடைய காரியங்களை எல்லாம் மேற்போட்டு நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காய் பிணைபடுகிறவர், நமக்காய் வழக்காடுகிறவர், நமக்காய் பரிந்து பேசுகிறவர். ஆகவே அந்த தேவன் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குவேன், கரடானவைகளை சமமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போதே என் காரியத்தை எல்லாம் மேற்போட்டு கொண்டு எனக்காய் பிணைப்பட்டு எனக்காய் கை கொடுக்கிற தேவன் எனக்கு உண்டு என்று விசுவாசமாய் அறிக்கையிடுங்கள். அப்பொழுது உங்கள் காரியங்களை எல்லாம் மேற்போட்டு உங்களுக்கு துணை நின்று உங்களுக்காய் வழக்காட, உங்களுக்காய் யுத்தம் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர், நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்முடைய காரியங்களை வேற யாரும் முழு பொறுப்பெடுத்து செய்ய முடியாது. நம்மை அறிந்தவர் நம்மை தூக்கிவிட அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அவர் தேவதூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததியாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் கை கொடுக்கிற நல்ல தேவன். கரம் பிடித்தவர் நம்மை கைவிட மாட்டார். யோபு எட்டு பத் இருபதாவது வசனத்திலே, தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை என்று வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பார்வையிலே உண்மையும் உத்தமமாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு கை கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய சமூகத்திலே நாம் போகும்போதெல்லாம் நம்முடைய காரியங்களை தேவனுடைய பாதத்திலே அன்னாளை போல நம்முடைய இருதயங்களை தேவ சமூகத்திலே ஊற்றி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை அவர் பொறுப்படுத்திக் கொள்கிறார். எசேக்கியாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே தன்னுடைய நாட்களின் முடிவை அவர் அறிந்த பொழுது சொல்லுகிறார், கர்த்தாவே நான் ஒடுங்கி போகிறேனே, என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருடைய வார்த்தையை கவனித்த தேவன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி தன்னுடைய நாட் அவருடைய நாட்களை கூட்டி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்காய் பிணைபடுகிறவர், நமக்காய் வழக்காடுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நம்முடைய காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் தேவனுடைய சமூகத்திலே அது லேசான காரியம். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். நமக்கு உதவி செய்கிற தேவன், நம்மை சத்ருவின் இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே உங்களுடைய காரியங்களை மனிதர்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதை பார்க்கிலும் தேவ சமூகத்திலே சொல்லும் பொழுது தேவன் நம்மை நமக்காய் பிணைப்படுவதோடு மாத்திரமல்ல, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாகவே நம்முடைய காரியங்களை செய்து தேவன் நம்மளமாய் மகிமைப்பட அவர் போதுமானவர். ஆகவே சோர்ந்து போகாதபடி தேவனுடைய கரங்களிலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லை என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே தன்னுடைய காரியங்களை உடைய சமூகத்திலே தெரிவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே கண்களை நீ நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுடைய காரியங்களை எல்லாம் மேற்போட்டு அவர்களுக்காய் நீர் பிணைப்படுவீராக, வழக்காடுவீராக, பரிந்து பேசுவீராக. ஆண்டவரே, மனுஷனுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகாதபடி உடைய பிள்ளைகளுடைய தலைகளை கர்த்தர் நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. காரியங்களை ஆண்டவரே ஸ்தோத்திர நன்மையாய் முடிய பண்ணுகிறவர் ஆண்டவரே, நீர் பிள்ளைகளோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.